ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி உள்ள நுழையிற டைமில் நம்ம ராகவோட முன்னாள் காதலி வந்து செப்பல் வழுக்கி ராகவ் மேலே விழுந்துடுறாங்கங்க. ராகவ் அப்படியே பிடிக்கிற டைமில் நேருக்கு நேராகவே வந்து அபி பார்த்துற போது அபிக்கு வந்து மன கஷ்டம் வந்துட்டு அப்படியே வெளியே போயிடுறாங்கங்க. ராகவ் அப்படியே தன்னையே மறந்துன்னு அபியே பார்த்துனுக்கிற டைமில் அபி வந்து அவங்க அத்தைக்கு கால் பண்ணுது, அத்தை வீட்டில் அப்பா அம்மா இருக்கிறாங்களான்னா, இல்லை இதோ நான் வரேன் அத்தைன்னு. ஆ வா அபி, என்ன ஏன் அப்பா அம்மா இருந்தால் நீ வரமாட்டியா? இல்லை அத்தை, எனக்கு ஒரு டவுட்டு கிளியர் பண்ணும். இந்த முரளிக்கு வந்து மெமரி லாஸ் ஆனது வந்து எல்லாருக்கிட்டேயும் நடிச்சுன்னு இருக்கிறான் அத்தை. எனக்கு என்ன உன்னை அந்த வீட்டில் அவன் ஏதாவது தொல்லை பண்ணுறானா, அவன் மூஞ்செல்லாம் மிளகாத்தூளை தூவி அவனை உருட்டு கட்டியாலே அடிக்கணும். நம்ம கோவிலுக்கு போனோம் பாரு, அங்கேயே அவனுக்கு சவுக்கடி தெரியும், அடிக்கும் போதே அவன் திருந்திட்டு இருப்பான்னு நினச்சேன். அவன் உன்னை இப்போ அங்கே ஏதாவது தொல்லை பண்ணுறானான்னும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அபி வந்து மறைக்குது. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, அவன் என்ன பண்ணுறான்? இல்லாத அவன் வந்து மெமரி லாஸுன்ட்டு எல்லாருக்கிட்டையும் ஏமாற்றி நிற்கிறான். அஞ்சலி அக்கா வேற மாசமாக இருக்கிறாங்க, அஞ்சலி அக்கா கிட்ட ரொம்ப பொய் பேசுகிறான். எனக்கு எப்படியாவது இதை அஞ்சலி அக்கா கிட்ட உண்மையை சொல்லி ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டல, அவன் எங்கெங்கே போகிறான் நான் கண்டுபிடிக்கிறேன்னு அபியோட அத்தை வந்து மாஸ்டர்.